அன்புள்ள ரிஷப ராசி அன்பர்களே, சனி பகவானுடைய பெயர்ச்சியை பற்றி நாம் பார்க்க போகிறோம். மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு சனி பகவான் கும்ப ராசியை விட்டு அவர் மீன ராசிக்கு செல்கிறார். தங்களுக்கு லாபஸ்தானம். இதுவரை பத்தாம் இடத்தில் இருந்து சனி பகவான் ஓரளவு நல்லதுதான் செய்தார். லாபஸ்தானம் செல்கிறார். மிக மிக அற்புதமான காலம். தாங்கள் தொட்டதெல்லாம் பொன்னாகும். இனி இருபத்தெட்டு வருடங்களுக்கு அடுத்துதான் சனி லாபஸ்தானத்துக்கு செல்வார். தொழில் தொடங்க நினைப்பவர்கள் தாராளமாக செய்யலாம். இரும்பு பிஸ்னஸ், ஆயில் பிஸ்னஸ் போன்றவற்றை செய்யலாம். மார்பிள் பிஸ்னஸ், ரப்பர் பிஸ்னஸ் போன்றவற்றை தாராளமாக செய்யலாம். அடுத்து சனி பகவான் மூன்றாம் பார்வையாக அவர் பார்ப்பதால் மூன்றாம் பார்வையாக தங்களுடைய ராசியை பார்க்கிறார். அடுத்து ஏழாம் பார்வையாக அவர் தங்களுடைய ஐந்தாம் இடத்தை கன்னி ராசியை பார்க்கிறார். அடுத்து பதினோராம் பார்வையாக தனுசு ராசியை பார்க்கிறார். ஆகவே அரசியல் செல்வாக்கு கூடும், பண சேமிப்பு உண்டாகும், அரசு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும், போட்டித் தேர்வுகளில் தாராளமாக வெற்றி பெறலாம். உயர்கல்வி கற்க விருப்பம் உள்ளவர்கள் தாராளமாக சென்று கற்கலாம். கோர்ட் பிரச்சனை, கோர்ட் கேஸ் போன்றவை தங்களுக்கு சாதகமாக வரும். இந்த நேரத்தில் யாராவது கோர்ட்டில் கேஸ் போட்டால் தாங்கள் தான் வெற்றி பெறுவீர்கள், இது உறுதி. உடல்நல குறைபாடுகள் சரியாகும். தேகம் ஆரோக்கியமாக காணப்படும். சிறு சிறு உடல்நல குறைபாடு மட்டும்தான் வரும். அடுத்து மந்த நிலை நீங்கி சுறுசுறுப்பாக சுறுசுறுப்பாக செயல்படுவீர்கள். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் எச்சரிக்கையாக இருப்பீர்கள். இதுவரை தங்களை மட்டம் தட்டி பேசியவர்கள் தங்களை உயர்வாக பேசுவார்கள். அடுத்து சனி பகவானுடைய பார்வை சுப பலன்கள் தேடி வரும். கூப்பிட்ட குரலுக்கு குலதெய்வம் வந்து நிற்கும். பிள்ளைகளால் ஏற்பட்ட கவலைகள் சற்று அகலும். ஏற்கனவே தங்களுக்கு கேது ராசிக்கு ஐந்தில் இருந்து மன கஷ்டம், பிள்ளைகளால் கவலைகளை கொண்டு வந்து கொடுக்கிறார். தற்போது சனி பெயர்ச்சி, சனி பகவான் அந்த இடத்தை பார்வையிடுவதால் பிள்ளைகளை பற்றிய கவலைகள் அகலும்.
தீட்டிய திட்டங்களில் வெற்றி பெற நண்பர்கள் மற்றும் குடும்ப உறுப்பினர்கள் உதவுவர். வெளிநாட்டில் வசிப்பவர்களுக்கு பூர்வீகம் வந்து செல்வதில் தடை தாமதம் உண்டாகும். ராசியை சனி பகவான் பார்ப்பதால் தங்களுக்கு புத்துணர்ச்சி உண்டாகும். உடல் ஆரோக்கியம் சுறுசுறுப்பாக எந்நேரம் பரபரப்பாக இருப்பீர்கள். எந்நேரமும் பரபரப்பாக இருப்பீர்கள். ஏதாவது காரியங்களை தாங்கள் செய்து கொண்டே இருப்பீர்கள். உங்கள் பணியில் மட்டும் கவனமாக இருக்க வேண்டும். மற்றவர்களுடைய வேலையை சேர்த்து செய்ய வேண்டி இருக்கும். உழைப்புக்கேற்ற ஊதியம் தங்களுக்கு கிடைக்கும். எதை செய்தாலும் எதற்கும் பல முறை யோசித்து செய்யுங்கள். சிலர் பூர்வீக சொத்தை அடகு வைத்து கடன் பெறலாம். திருமணம், காதுகுத்து போன்ற சுப காரியங்கள் நடைபெறும். பிள்ளைகளுடைய திருமணம், கல்வி போன்றவற்றுக்காக தாங்கள் செலவு செய்யலாம். ஆக ரிஷபராசினருக்கு லாபஸ்தான சனியினால் தொட்டதெல்லாம் பொன்னாகும், நன்மைகள் நடைபெறும். அடுத்து சனி பகவான் தச்ச ரிஷபராசினர் யார் பிறக்கும் போது சனி நீச்சம் அடைந்திருந்தாலோ மறைந்திருந்தாலோ சனி பகவான் கோயிலுக்கு செல்லுங்கள். உடல் ஊனமுற்றவர்களுக்கு உதவி செய்யுங்கள். கண் பார்வை இல்லாதவர்களுக்கு உதவி செய்யுங்கள். கேன்சர் பேஷண்ட்ஸ்களுக்கு உதவி செய்யுங்கள். முடிந்தால் காரைக்கால் திருநள்ளாறு சென்று சனி பகவானை வழிபடலாம், வசதி இருந்தால். வசதி இல்லாத அன்பர்கள் சென்னையில் பல்லாவரத்தில் உள்ள அருகிலுள்ள அகஸ்தீஸ்வரர் கோயிலில் சென்று சனி பகவானுக்கு ஒரு அர்ச்சனை செய்யுங்கள். ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யுங்கள். உடல் நலம் நன்றாக இருக்கும். இன்று சனி பெயர்ச்சியில் சனி பகவானுடைய நூற்றுக்கு நூறு மதிப்பெண்கள் பெறக்கூடிய ஒரே ராசி ரிஷப ராசி. ரிஷபராசி பெண்கள் குண்டாக இருக்கும் பெண்கள் ஒல்லி ஆவார்கள். உடல் நலம் இளைப்பு உண்டாகும். உடல் நோய்கள் மறைந்துவிடும். பழைய அழகு இளமை அனைத்தும் இந்த ரிஷபராசி பெண்களுக்கு வந்துவிடும். ஆகவே தைரியமாக இருங்கள். ஏற்கனவே கடனை வாங்கியிருந்தால் கடனை தாங்கள் அடைக்கலாம். ஆகவே தைரியமாக இருக்கலாம். பெண்கள் பழைய அழகு மிளிரும், முகப்பொலிவு உண்டாகும். இனிமேல் ரிஷபராசி பெண்கள் பியூட்டி பார்லர் போக வேண்டிய அவசியமே கிடையாது. அன்னதானம் செய்யுங்கள், முடிந்தால் ஆயுள் பெருக்கம் உண்டாகும். மற்றபடி நன்றாக இருக்க வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன், மங்களம் உண்டாகட்டும்.